அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 26/5/2025 ஆனி மாதத்தின் 12ஆம் நாள் வியாழக்கிழமையில் ஆஷாட நவராத்திரியின் முதல் நாள். நான் அமாவாசை என்று இன்னைக்கே ஆரம்பிச்சிட்டேங்க அப்படிங்கிறவங்க இன்று செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி ஏற்கனவே நம்ம சேனலை நான் பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒருவேளை நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த பதிவில் தான் எப்படி வந்து கலசம் கட்டணும், கலசம் கட்டுறது வந்து ரொம்ப ஈஸி தான். அதனால அந்த கலசம் கட்டுற முறையை நான் அந்த பதிவில் பதிவு செய்திருக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இல்லைங்க, நான் ஆஷாட நவராத்திரியின் முதல் நாள் நாளைய தினம்தான் முதல்ல நான் பூஜையை ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்க எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும், என்ன பிரசாதம் வைக்கணும், குறிப்பாக என்ன தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஆஷாட நவராத்திரி வாராகி தேவி வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் இந்த வாராகி தேவியை மிக எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சாலே போதும், அந்த இடத்துல வந்து நிரந்தரமாக குடியிருப்பார் வாராகி. இந்த நவராத்திரி நாட்கள்ல நீங்க வாராகி தேவி வழிபாடு செய்யறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனபயம் அறவே நீங்கும், மனப்பதட்டம் நீங்கும், மன அமைதி உண்டாகும், எதிரி தொல்லை நீங்கும், தீய சக்திகளின் பாதிப்பிலிருந்து விடுபட முடியும். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த ஆஷாட நவராத்திரியில செய்யக்கூடிய எளிமையான சூட்சமங்களை தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்கிறேன், தொடர்ந்து பாருங்க. இன்றைய தினம் ஆனி அமாவாசை என்று அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு நிறைய பேர் உணவளிக்க முன் வந்திருக்கீங்க. உணவளித்த வீடியோ காட்சிகள் நம்ம சேனலை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். இன்னும் வீடியோக்கள் இருக்குது, அதாவது மதிய உணவு கொடுத்த வீடியோக்கள் இருக்குது. எனக்கு நேரம் கிடைக்கும் போது தவறாமல் நான் அதையும் உங்களுக்கு சேனலில் வந்து கொடுக்குறேன். மேற்கொண்டு மேலும் ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினால் தினம்தோறும் இந்த பணியை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். தினம்தோறும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நீங்களும் உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் வந்து ரூபாய் 30லிருந்தே செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாதத்தை பற்றிய சிறப்புகளை பற்றி எத்தனையோ விஷயங்கள் பார்த்தாலும் இந்த மாதத்துல நடந்த ஒரு அசம்பாவிதத்தை நம்ம யாராலையுமே மறக்க முடியாது. 250 உயிர்களுக்கு மேல பலியான அகமதாபாத் நிகழ்ச்சியை யாராலையுமே மறக்க முடியாது. அப்ப முதல்ல நான் ஒரு விஷயம் சொல்றேன். இன்றைய நாள் அமாவாசை. நாம யாருக்காக வழிபாடு செய்றோம்? நம்ம வீட்டுல இறந்த முன்னோர்களை நினைச்சு வழிபாடு செய்றோம். எல்லாருமே சாயங்காலம் ஒரு 3 நிமிடங்கள் உங்க வீட்டு நிலைவாசல்ல ஒரு விளக்கு பொருத்தி வைங்க. இந்த அகமதாபாத் இன்சிடென்ட்ல இறந்த எல்லாருடைய ஆத்மாக்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். அந்த இறப்பின் போது அவங்க எவ்வளோ வலி அனுபவிச்சிருப்பாங்க, எவ்வளோ கனவுகளோடு அவங்க பயணத்தை தொடங்கியிருப்பாங்க. ஆனால் அந்த பயணமெல்லாம் சில நொடிகளில் எப்படி ஆச்சு அப்படிங்கிறத நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த மாதத்தை பற்றி நம்ம எவ்வளோ சிறப்புகள் சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதத்துல இப்படி ஒரு விசேஷம் இருக்கு, அப்படி ஒரு விசேஷம் இருக்கு, இந்த நாள் இப்படி ஒரு வழிபாடு செய்யுங்க, இது மாதிரி எவ்வளவோ நிகழ்ச்சிகள் நமக்கு நல்லதாக நடந்தாலும் இந்த ஒரு அசம்பாவிதத்தை நம்மளால் மறக்க முடியாது. மற்றவர்களுக்காக நம்ம வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் நம்மளை கண்டிப்பாக அடுத்த நிலையில் கொண்டு போகும். நமக்காண்டி நம்ம டெய்லி வழிபாடு செய்கிறோம். ஏதோ ஒரு சில நாட்கள் வந்து நம்ம மற்றவர்களுக்காகவும் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இன்று அமாவாசை நாள். எத்தனையோ பேர் அந்த அசம்பாவிதத்தில் இறந்து போயிட்டாங்க. அவங்க எல்லாருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு இந்த அமாவாசை நாளில் எல்லாரும் ஒரு 3 நிமிடம் மட்டுமாவது உங்கள் வீட்டு வாசலில் விளக்கேற்றுங்க. அப்படி நீங்கள் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா எனக்கு அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. நான் வந்து நம்ம சேனலில் அதை பதிவு செய்கிறேன். ஏன்னா எனக்கு அதை பேசவே முடியல. நானும் அதை பற்றி நிறைய நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்த்துருப்பேன். பார்த்தப்பெல்லாம் நினச்சி பார்ப்பேன், என்னெல்லாம் அவங்களுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும், எவ்வளோ பிரச்சனைகள், அந்த அந்த மரணத்தை அவங்க நோக்கும் போது எவ்வளோ பயம் இருந்திருக்கும் அவங்களுக்கு. ஆனால் எவ்வளோ சந்தோஷமாக கிளம்பியிருப்பாங்க. அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது நிறைவேறதுக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கையில் நடந்த அந்த சம்பவம் இதெல்லாம் இன்றைய நாளில் எனக்கு நிறைய தடவை அது மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் நான் உங்களோட அதை பகிர்ந்துக்கிறேன். தவறாமல் அவங்களுக்காக நீங்களும் ஒரு தீபம் ஏற்றுங்க, நானும் ஒரு தீபம் ஏற்றுறேன். இது ஒரு விஷயம். சரி, நாளைக்கு ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு முதல் நாள் பூஜை செய்கிறதுக்கு காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அதன் பின் பார்த்தீங்கன்னா மாலை பொழுதுல செய்யுங்க. வியாழக்கிழமை குபேர நாளாக இருக்குது. குபேர நேரத்தில் நீங்கள் வந்து பூஜையை தாராளமாக தொடங்கலாம். பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி வாராகி தேவிக்கு கலசம் வச்சு வாராகி தேவிக்கு மலர்கள், வாசனை மிகுந்த மலர்கள் சூட்டி பிரசாதங்கள் வைக்கும்போது கொண்டக்கடலை ரொம்ப அவசியமாக வைக்கணும். ஏன்னா அந்தந்த நாளுக்குரிய தானியங்களை நம்ம வச்சு வழிபடும் போது நமக்கு கூடுதல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். கொண்டக்கடலை வைங்க, சர்க்கரை பொங்கல் வைங்க, அவல் பொரி கடலை. இப்போ நான் சொன்ன எல்லாத்தையும் வைக்கணும்னு கிடையாது. இதில் உங்களுக்கு எது சாத்தியமோ அதை வச்சுட்டு எப்போவுமே வாராகி தேவியை கும்பிடும் போது, அதுவும் இந்த ஆஷாட நவராத்திரியில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், எல்லா நாட்களுமே கண்டிப்பாக பானகம் வைக்கணும். கண்டிப்பாக எதிரி தொல்லை தீரணும் அப்படின்னா பானக பிரசாதம் கண்டிப்பாக வைக்கணும். வாராகி தேவிக்கு நீங்கள் எப்பவும் இந்த 9 நாளுமே நீங்கள் இந்த நவராத்திரியில், இந்த ஆஷாட நவராத்திரியில் வாராகி தேவியோட காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஷியாமலாய வித்மகி சூலஹஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த நாளில் நீங்கள் ஏற்ற வேண்டிய சிறப்பு தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டில் அரிசி எடுத்து பரப்பிக்கோங்க. அரிசி எடுத்து பரப்பிட்டு அந்த அரிசியில் 5 5 ரூபாய் நாணயங்களை வைக்கணும். 5 5 ரூபாய் நாணயங்களை வச்சு நடுவில் வச்சிருக்கிற 5 ரூபாய் நாணயத்துக்கு மேலே தீபத்தை ஏற்றுங்க. தீபம் வந்து வடக்கு திசையை நோக்கி இருக்கணும். தீபத்தில் நீங்கள் நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் 3 வந்து கொஞ்சம் கொஞ்சம் கலந்துக்கோங்க. 3 எண்ணெயும் கலந்து பஞ்சு திரி போட்டு உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை தண்டு தெரிந்ததுன்னா பஞ்சு திரியோடு சேர்த்து தாமரை தண்டு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வாராகி தேவியின் மூலகாயத்திரியை 11 முறை சொல்லி நான் சொன்ன பிரசாதங்களை வச்சு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. தவறாமல் குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பாக வராகினர்களாலும் உங்கள் பிரச்சனை தீருங்க. மறுநாள் அந்த நாணயங்களை எடுத்து நீங்கள் கோயில் உண்டியில் போடுறதா இருந்தாலும் போடலாம். இல்லை நீங்கள் வந்து யாசகம் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முதல் நாள் வழிபாட்டு முறை இந்த பதிவில் பார்த்துருக்கோம். இன்று நான் சொன்ன இந்த விஷயத்தை தவறாமல் கடைப்பிடிங்க. கண்டிப்பாக வராகினர்களாலும் உங்கள் குலதெய்வத்தினர்களாலும் முன்னோர்களினாலும் நல்லதே நடக்குங்க.
என்னுடைய ஒவ்வொரு பதிவுலையுமே நான் ஒரு வரி மந்திரம் சொல்லுவேன், அதை கமெண்ட்ல டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக எனும் மந்திரத்தை இந்த கமெண்ட்ல, இந்த ஆடியோ கீழே கமெண்ட்ல தவறாமல் டைப் பண்ணுங்க. குபேரனின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. இந்த பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.